நீங்கள் இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் வாழ்க்கை முன்னேறலை, தோத்துக்கிட்டே இருக்கேடா அப்படின்னு கண்ணாடியை பார்த்து நீங்களே உங்களை கேட்டுக்கிறீங்க. ஏன் தெரியுமா? வணக்கம் and welcome to Timeless Wisdom Tamil channel. வாங்க வீடியோக்குள்ளே போய் காரணத்தை பார்க்கலாம். ஒரு காலத்தில் ஒரு அழகான சைனீஸ் கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாராம். ஒவ்வொரு மழை காலத்துலேயும் அவரோட வயலுக்கு பக்கமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஆற்றுல வெள்ளம் வருமா. அதை தடுக்கிறதுக்காக என்னென்னலாமோ செஞ்சு பார்த்தாராம். பெரிய பெரிய பாறைகளை அவர் வயலை சுற்றி கொட்டி வச்சாராம். பிரம்மாண்டமான பள்ளங்களை தோண்டி வச்சாராம். இப்படியே இரவும் பகலும் அந்த ஆற்றை எதிர்த்து போராடிக்கிட்டே இருந்தாராம். ஆனால் ஒவ்வொரு முறையும் யார் ஜெயிச்சா தெரியுமா? அந்த ஆறு தான். மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு மழைக்காலம் வந்துச்சாம். இந்த தடவை தன்னோட பயிர்களை எப்படியாச்சும் காப்பாத்திடணும் அப்படின்னு நினைச்ச அந்த விவசாயி அவன் வயலை சுத்தி ஒரு பெரிய வலுவான தடுப்பு சுவரை கட்டினாராம். ஆனா அந்த ஆற்று தண்ணிக்கு முன்னாடி அது ஒண்ணுமே இல்லாம இடிஞ்சு போச்சாம். அதை பார்த்து மனசுடைஞ்சு போன அந்த விவசாயி அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு துறவி கிட்ட போய், ஐயா, ஒவ்வொரு முறையும் அந்த நதி என்ன தோக்கடிக்குது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த துறவி சிரிச்சுக்கிட்டே, நீ உன் கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு விஷயத்த கண்ட்ரோல் பண்ண நினைக்கிற அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட அந்த விவசாயி ரொம்ப கோவமா, அப்போ நான் என்னதான் செய்யறது, என்னோட பயிர்கள் மூழ்கிறத சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த துறவி அந்த விவசாயிய நதி பக்கத்துல கூட்டிட்டு போய் அந்த நதியை காட்டி, இதோ இந்த நதியை பாரு, இது யார்கிட்டையும் சண்டை போடாது, அதே நேரத்துல இந்த உலகத்துல இருக்க யாராலையும் இதை நிறுத்த முடியாது, அதனால அதோட போக்கிலேயே நீயும் போ, அதுக்கு எதிர் திசையில போக நினைக்காதன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அவர் சொன்ன விஷயங்கள் விவசாயிக்கு சுத்தமா புரியல. ஆனாலும் கூட அவர் அதை கவனமா கேட்டுக்கிட்டாரு. வீட்டுக்கு போய் பல நாட்கள் இதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த விவசாயி ஒரு நாள் அவரோட வயல்ல தடுப்பு சுவர் கட்டுறதுக்கு பதிலா அந்த நதி போற போக்கையும் இயற்கையா எந்த இடத்துல வளையுது, எங்க பொறுமையா போகுது அப்படின்னு எல்லாத்த பத்தியும் ஆய்வு செஞ்சாராம். அதுக்கப்புறம் அதுக்கேத்த மாதிரி சின்ன சின்ன வாய்க்கால்களை அவரோட வயல்ல கட்டினாராம். இந்த வருஷத்துக்கான மழைக்காலமும் வந்துச்சு. ஆத்துல தண்ணியோட அளவும் அதிகமாச்சு. ஆனா இந்த முறை தண்ணி அழகா அந்த வாய்க்கால்ல ஸ்மூத்தா வளைஞ்சு நெளிஞ்சு ஓடுச்சாம். அங்க எந்த ஒரு சேதமும் ஏற்படல, வெள்ளமும் வரல. அவரோட இந்த வருஷத்தோட முயற்சி வெற்றி அடைஞ்சிடுச்சு. ஏன் தெரியுமா? இந்த தடவை அவர் நதியை எதிர்த்து சண்டை போடாம அதோட ஓட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் நாம இயற்கையோட வாழ்க்கையோட ஓட்டத்தை புரிஞ்சுக்காம அதோட எதிர் திசையில வலுக்கட்டாயமா ஒரு விஷயத்தை சாதிக்க முயற்சி பண்ணா அது நடக்காது. அதனால எப்பவும் அதோட சேர்ந்து ஒரே அலைன்மெண்ட்ல போகும்போது நாம நினைக்கிற விஷயத்த அடைய முடியுது. இதுக்கு பேரு தான் வூ வெய். இந்த கான்செப்டை நமக்கு கற்றுக் கொடுக்குற டாவோயிசம் ஒரு பழங்கால சீன தத்துவம், அதாவது ஏன்ஷியன்ட் சைனீஸ் ஃபிலாசபி. இந்த டாவோயிசமோட மைய கருத்து டாவோ. இதோட அர்த்தம் உலகத்தின் இயற்கையான ஓட்டம், இல்லைன்னா வாழ்க்கையின் இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு அதோட பாதையில் தான் பயணிக்கணும். அதுக்கு பதிலாக வலுக்கட்டாயமாக ஏதாவது சாதிக்க முயற்சி பண்ணும்போது உங்கள் மனசு ஸ்ட்ரெஸ், ரெசிஸ்டன்ஸ், ஃபியர் இதை தான் உருவாக்கும். அதாவது அழுத்தம், எதிர்ப்பு, பயம் இதை தான் உருவாக்கும். ஒருத்தன் ரொம்ப தீவிரமாக வேலை தேடிக்கிட்டு இருந்தானாம். மாசக்கணக்கில் அவனோட கண்ணில் படுற எல்லா கம்பெனிலையும் வேலைக்காக அப்ளை பண்ணானாம். ஆனால் ஒரு இடத்துல கூட அவனுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. அவனோட ரெஸ்யூமேவை பல முறை மாற்றினானாம். விடாமல் இமெயில் செக் பண்ணிக்கிட்டே இருந்தானா. பல இடத்துல ஏறி இறங்கினானா. ஆனால் இதனால் அவனுக்கு கிடைச்சது வெறும் ஏமாற்றமும் ஃப்ரஸ்ட்ரேஷனும் தான். ஒரு நாள் அவனோட ஓல்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தனை மீட் பண்ணானாம். அவன் வேலை தேடுறதை பற்றியும் அவனுக்கு ஏற்பட்ட ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸை பற்றியும் அவன் ஃப்ரெண்ட் கிட்ட ஷேர் பண்ணானாம். அதுக்கு அவன் ஃப்ரெண்டு, பொறுமையாயிரு, ஒரு விஷயத்தை ஃபோர்ஸ் பண்ணால் அது ரெசிஸ்டன்ஸை, அதாவது எதிர்ப்பை தான் உருவாக்கும். அதுவே நீ அதோட பாதையில், அதாவது அதோட ஃப்ளோவில் போனால் பல வாய்ப்புகளை உன்னால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொன்னானாம். சரி, அப்போ நான் இனிமேல் எந்த வேலைக்கும் அப்ளை பண்ணலை, யார் எனக்கு வீடு தேடி வந்து வேலை தராங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு கோவமாக அவன் சொன்னானாம். உடனே அவன் ஃப்ரெண்டு, இதுக்கு பேர் முட்டாள்தனம், உன்னோட முயற்சியை நான் கைவிட சொல்லலை, அதுக்கு பதிலாக உன்னோட ஸ்ட்ரென்த் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கம்பெனியில் மட்டும் அப்ளை பண்ணு, அதே மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக மன அழுத்தம் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொன்னானாம். தொடர்ந்து தேவையில்லாமல் பல கம்பெனிஸ்க்கு அப்ளை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த நேரத்தில் ஒரு ஸ்கில்லை கற்றுக்கோ, நல்ல நெட்வொர்க்கை பில்ட் பண்ணு அப்படின்னு சொன்னானாம். இப்போது அவனோட ஃப்ரெண்ட் கொடுத்த அட்வைஸை புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக தெளிவான ஒரு ரெஸ்யூமேவை ரெடி பண்ணி ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காம அவனோட திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலையை சூஸ் பண்ணி மூணு கம்பெனிஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணானாம். ஒரே வாரத்தில் அவனுக்கு அந்த மூணு கம்பெனியில் ரெண்டு கம்பெனி அவனை இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்களாம். அதில் ஒரு கம்பெனி அவனுக்கு வேலையும் கொடுத்துச்சு. அவன் நினச்ச மாதிரியான ஒரு ட்ரீம் ஜாபே அவனுக்கு கிடைச்சதும் அவனோட நண்பனோட வார்த்தைகள் அவன் நினைவுக்கு வந்துச்சான். சரி, நாம் பார்த்த இந்த ரெண்டு கதைகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அந்த ஒற்றுமை தான் நான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் கேட்ட கேள்வியோட பதிலும். அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் அதில் ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்கள் பண்ணுற முயற்சி ஒரு விஷயத்தோட இயற்கை ஓட்டத்தை புரிஞ்சிக்காம எதிர் திசையில் இருந்து அதை தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ தள்ளுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களை விட்டு இன்னும் விலகி தான் போகுது. நாம் பார்த்த இந்த ரெண்டு கதைகளும் இதை தான் சொல்லுது. நதியோட போராடிக்கிட்டு இருந்த அந்த விவசாயியும், வேலை தேடுறதுல தன்னைத்தானே தப்பான திசையில் ஸ்ட்ரெஸ் பண்ண அந்த பையனும், ரெண்டு பேரும் வாழ்ந்த காலங்களும் இடங்களும் வேற வேறையா இருக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே இயற்கைக்கு எதிர் திசையில போகாம அந்த விஷயத்தோட இயற்கையான ரிதமை கண்டுபிடிச்சாங்க. அதனால அவங்க ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருந்த விஷயத்துல உடனடியா வெற்றி அடைஞ்சாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு இயற்கையான ரிதம், ஒரு ஓட்டம், ஒரு நேரம், ஒரு பாதை, இதெல்லாம் இருக்கு. அதை நாம கட்டாயப்படுத்தாம அதுக்கு எதிராக எதையும் திணிக்காம இருந்தா அது தானாவே நம்ம கண்களுக்கு வெளிப்படும். இதுதான் டாவோயிசத்தோட மைய கருத்து. இதை தான் வாழ்க்கையோட இயல்பான ஓட்டத்தோட இணைஞ்சு வாழற கலைன்னு சொல்றாங்க. இந்த தத்துவத்தை உலகத்துக்கு கொடுத்தவர் பேரு லாவோ ட்சு. டாவ் டேஜிங் அப்படிங்கிற ஆழமான நூலை எழுதின ஒரு மர்மமான சீன முனிவர். அவர் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இயற்கை யாரையும் தள்ளி வைக்காது, நதி ஓடுறத நிறுத்தி வைக்காது, ஆனாலும் அது கடல்ல போய் சேருது. மரங்கள் தங்களுக்குள்ள போட்டியிடாது, ஆனாலும் உயரமா வளரும். கடல் தண்ணியை மூடி வைக்காது, ஆனாலும் அதுல இருந்து வெளியில வர நீராவி மறுபடியும் மழையா நிலத்தை வந்து அடையுது. இந்த இயல்பான எளிமையான ஓட்டம் தான் வூ வெய் அப்படின்னு சொல்றாங்க. வூ வெய்ங்கிறது ஒன்றும் பண்ணாம சும்மா இருக்கிறது இல்லை, அவசியமே இல்லாத போராட்டங்கள்ல ஈடுபடாத செயல். சரியான நேரத்துல நாம எடுத்து வைக்கிற சின்ன சின்ன அடிகள், இதுதான் இயற்கையோட சேர்ந்து ஒன்னா பயணிக்க உதவுது. இங்கிலீஷ்ல சொன்னா living in harmony with nature. என்ன ஒரு அழகான டீப் மீனிங் இருக்க சென்டென்ஸ் இல்ல? நீங்க எப்போல்லாம் வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக போராடுறீங்களோ, அதாவது ரொம்ப டெஸ்பரேட்டா ஒரு விஷயத்தை துரத்தி துரத்தி ஓடுறீங்களோ, அப்போலாம் அந்த விஷயம் உங்களை விட்டு இன்னும் வேகமாக விலகி போகும். ஒரு நிமிஷம் நின்று பொறுமையாக கவனித்து ஆழமாக சுவாசிங்க. நீங்கள் நதியோட எதிர் திசையில் தடுப்பு சுவர் கட்டுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் செய்ய வேண்டிய சரியான விஷயம், அதாவது அந்த விஷயத்தோட இயற்கை ஓட்டம் என்னன்னு அதுவாகவே உங்களுக்கு ரிவீல் ஆகும், அதாவது உங்களுக்கு வெளிப்படும். இதுதான் டாவ், இதுதான் ஊ வெய், இதுதான் உங்கள் உண்மையான சக்தியின் தொடக்கம். அப்போது அடுத்த முறை எதையும் கட்டாயப்படுத்தவோ உங்களுக்கு விரோதமாக திணிக்கவோ மாட்டீங்க இல்லை? உங்களோட பதில் எஸ்ஸா இல்லை நோவான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களை யோசிக்க வச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க நேசிக்கிறவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. ஸோ that நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வளரலாம். ரிமெம்பர், காலம் மாறலாம், ஆனால் ஞானம் நிலைத்திருக்கும். இதுதான் Timeless Wisdom. நன்றி.